எனக்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தினுடனான உறவு வந்து ரொம்ப பலமான உறவு. அதனால் நான் பெரும்பாலான அமெரிக்க வாழ் த தமிழர்களின் தமிழ் தமிழர்களை பற்றி நன்கு அறிவேன். இங்கேயும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நான் அறிந்த நண்பர்களாக இருப்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு இலக்கிய நிகழ்வுக்கு இவ்வளோ பேர் வந்து ஒரு ச வந்திருப்பது வந்து உண்மையிலேயே பெரிய விடயம். அது வந்து விளக்கு அமைப்பினுடைய வெற்றின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நான் சொன்னது போல் வைதேகியினுடைய ஆளுமையை வந்து ஆளுமை பண்புகளை வந்து எப்படி வரையறுப்பது? நம்ம வந்து ஒரு திரைத்துறையில் வே வேலை செய்கிறோம் இல்லையா? அதனால் அவங்கள அவங்கள எப்படி சித்தரிப்பது என்பது ஒரு ஒரு வலுவான சவாலான விஷயமாக இருந்தது எனக்கு. வழக்கமாக எல்லா இலக்கியவாதிகள் போலவும் நம்ம அவங்கள வந்து அடையாளம் இட்ட இட்டுவிட முடியாது அப்படின்னு எனக்கு உறுதியாக தோன்றியது. ரொம்ப எளிமையாக இருக்காங்க, ரொம்ப அடக்கமாக இருக்காங்க. தமிழ் மொழியின் மீது, இலக்கியம் மீது ஒரு தீவிரமான ஆர்வம் இருக்கிறது, ஒருமை உணர்வு இருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்லைன்னு நினைக்கிறேன். இலக்கியவாதிகளிடமும் மொழியியலாளர்களிடமும் காண முடியாத ஒரு விடயம் என்ன அப்படின்னா ஒருமை உணர்வு. அது வந்து ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விருதுக்கு வந்து அவர் வந்து மிகவும் பொருத்தமானதற்கு அந்த ஒரு குணம் காரணம் என்று சொல்லலாம். அது ஒரு விடயம். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஏ கே ராமானுஜனை பற்றி நம்ம எல்லாரும் பேசிகிட்டே இருப்போம். வைதேகி ஹெர்பர்ட்டினுடைய பணிகளை பேசும்போதெல்லாம் நம்ம யாரை குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஏ கே ராமானுஜன். ஆனால் நண்பர்களே, ஏ கே ராமானுஜனுடைய தீவிர அவருடைய படைப்புகளை நான் தீவிரமாக வாசித்திருப்பவள். பல நேரங்களில் அவருடைய படைப்பு வந்து கவித்துவமாகவும் படைப்பாற்றல் மிக்கதாகவும் இருக்கும். அதனால் நம்ம குறிப்புக்கு குறிப்பெடுக்க வேண்டிய நேரங்களிலெல்லாம் ஏ கே ராமானுஜனுடன் போக வேண்டியது இருக்கும். ஆனால் ஒப்பீட்டு அளவில் ஒப்பீட்டு அளவில் மட்டுமன்றி படைப்பாற்றல் அளவிலும் செயல்பாட்டு அளவிலும் வைதேகி ஹெர்பர்ட் வேறு எல்லையில் இருக்கிறார். அப்போ நம்ம என்ன வேண்டியது இருக்குன்னா, ஏ கே ராமானுஜனுக்கு எவ்வளோ பெரிய பிம்பம் இருக்குது, ஒரு சமூக பிம்பம் இருக்கு இல்லையா? அந்த பிம்பத்திலிருந்து மிக மிக விரிவான ஒரு ஆளுமையை வைதேகி கொண்டிருக்கிறார். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் வந்து வைதேகிக்கு வந்து இவ்வளவு வந்து செயல்பாட்டு ஆற்றல் வந்து வந்தது அப்படின்ற தேடல் எனக்கு இருந்தது.
புலம்பெயர்ந்து தமிழர்கள் நிறைய நாடுகளுக்கு செல்கிறார்கள். நான் ரொம்ப கவனமாக தமிழர்களினுடைய நடத்தைகளை பார்ப்பேன், கவனிப்பேன். புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு செல்லும் பொழுது அவர்களினுடைய உள்நோக்கம் எப்படி இருக்கிறது, மனோபாவம் எப்படி இருக்கிறது, எப்படியான மனிதர்களாக அவர்கள் மாறுகிறார்கள், என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்று என்னுடைய ஆர்வம் வந்து ரொம்ப ரொம்ப கூர்மைப்பட்டு கொண்டே இருக்கும். வட அமெரிக்காவில் வாழ்கிற தமிழர்கள் அங்கே அமெரிக்காவில் இருக்கிற இன ஒடுக்குமுறையை நன்கு அறிந்ததாலோ என்னவோ தமிழர்களாக அவர்கள் ஒருங்கிணைந்து இருப்பது இருக்கு இல்லையா, அது பயங்கர வியப்பான திகைப்பான விஷயம்னு தோணும். அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபெட்னா நிகழ்விற்கு போனவர்களுக்கு அது நன்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதை அதை வந்து ஒரு வெளிநாடாக பார்க்கவே முடியாது. நீங்கள் அமெரிக்காவிற்கு போய் ஃபெட்னா நிகழ்வில் கலந்து கொண்டாலோ இல்லை தமிழ்ச் சங்கங்களுக்கு நீங்கள் பயணித்திருந்தாலோ அது ஒரு அமெரிக்கா, ஒரு அயல்நாட்டு வெளி அப்படின்னு மட்டும் பார்க்க முடிகிற ஒரு விஷயமா இருக்க முடியாது. நமது குடும்பம், சமூக அமைப்பு இதெல்லாம் பற்றி நம்ம பேசிக்கிறோம்ல, அப்படியான ஒரு ஒருங்கிணைந்த சமூக வெளியை வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம் அது கட்டி அமைத்து கொண்டே வந்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. அதில் நிறைய பிளவுகள் இருக்கலாம், பிரிவினைகள் இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம், பகை இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேறு ஒரு நிலத்திற்கு போகும்போது நாம் வாழ்வியலில் தீவிரமாக கொண்டிருக்க வேண்டிய ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? ஏன்னா உறவுகள்கிட்டேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். அப்போ எந்த சாதியோ எந்த மதமோ நாம் வந்து ஒருங்கிணைய வேண்டிய ஒரு பண்பு நமக்கு தேவைப்படுகிறது. நம்ம சட்டுன்னு என்ன பண்ணிக்குவோம், எல்லாரையும் அரவணைத்து கொள்கிற பண்பு இயல்பாகவே ஃபெட்னாவில் இருக்கு. அதிலிருந்து தோன்றியதா அல்லது அவர் சங்க இலக்கியத்தின் மீது தீவிரமாக இயல்பாகவே ஆர்வம் கொண்டாரா என்ற கேள்வியும் எனக்கு எழுந்தது. ஆனால் என்னன்னா, இந்த ஒருமை உணர்வு இருக்கு இல்லையா, அதாவது எல்லாருக்கும் எல்லோருக்கும் இந்த சங்க இலக்கிய செல்வத்தை அவர் அப்படிதான் சொல்றார். எப்பவும் வைதேகி பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, செல்வங்கள், சங்க இலக்கிய பாடல்களை தமிழர்களின் செல்வங்கள் அப்படின்னு தான் சொல்றார். கொண்டு போய் சேர்த்துறணும்னு அப்படி ஒரு துடிப்பு, ஒரு பற்றுறுதியான ஒரு மனம். அவருடைய உள்நோக்கம் இன்னும் வியப்பிற்குரியது. ஒரு தனி மனிதரை இவ்வளவு விரித்து பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து இதை சாக்கிட்டு தான் நிகழும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். அதனால எந்த எல்லைக்கு என்னால் முடியுமோ அதை நான் இந்த உரையில செய்திடணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஒருமை உணர்வு இருக்கு இல்லையா, மேபி வள்ளலார் அறிந்தவர்களுக்கு அந்த ஒருமை உணர்வு என்னவென்று புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். வைதேகி வந்து அதை ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு உரையிலும் செயலிலும் செய்து கொண்டே இருக்கிறார்.
மற்ற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்களிடம் இந்த மாதிரியான குணம் காண கிடைத்தல் அரிது அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். இது என்னுடைய அனுபவத்திலிருந்தும் என்னோட பார்வையிலிருந்தும் நான் சொல்கிறேன். ஃபெட்னா வந்து ஒரு விதை நிலம் போல் அங்கே இருந்திருக்கிறது. அது ஒரு ஊக்கம் கொடுத்துருக்கலாம். அது தவிரவும் வைதேகி வந்து வைதேகியினுடைய எளிமை, அடக்கம், அந்த அந்த பண்பு நலன்கள்லாம் நாம் அறிந்து பாராட்ட வேண்டியது என்று நினைக்கிறேன். அதுதான் அவருடைய இவ்வளவு செயல்பாடுகளுக்கு காரணமாக இருந்திருக்கு. அது ரொம்ப நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இப்படி ஒரு கடல் அளவு செயலை நீங்கள் நம்ம எல்லாரும் குறிப்பிடுறோம். ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய செயலை, செய்ய முடியாத செயலை அல்லது செய்திருக்க வேண்டிய செயலை வைதேகி ஏன் செய்தார் என்றால், இம்மாதிரியான பண்புகள் தான் அவருடைய உலகத்தை விரித்து கொடுக்கிறது, அவரது செயலாற்றலை பெருக்குகிறது. அவருடைய அவருடைய இதயம் வந்து மிகச் சிறியதில்லை, குறுகியதில்லை. அவர் அப்படி நினைக்கிறதே இல்லை, எந்த ஒரு கணத்திலும் அப்படி இல்லை. ஏன்னா அவருக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது சங்க இலக்கியம், தமிழ் இலக்கியம் வந்து ஒரு கடல். அப்போ தன்னை அந்த அளவுக்கு விரித்து கொடுத்தால்தான் அதை வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதை அவர் ஆழமாக உணர்ந்து தான் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவருக்கு மூன்று முக்கியமான குறிக்கோள்கள் இருந்திருக்கு. இன்னமும் அதை வந்து அவர் அது ஆழமாக அதை அவர் குறிப்பு குறிப்பிட்டு பேசிக்கொண்டே தான் இருக்கிறார் அவருடைய எல்லா உரைகளையும். ஒன்று வந்து சிந்துவெளி பண்பாடு தான் தமிழர்களினுடைய நாகரிகம் அப்படின்னு நிலைநிறுத்துவது. அதற்கான எல்லா கள வேலைகளையும் பணிகளையும் அவர் செய்திருக்கார். சிந்துவெளி பண்பாடு தான் தமிழர்களினுடைய நாகரிகம். சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற தமிழ் பண்பாட்டினோட எல்லா அரிய செல்வங்களும் சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. மூன்றாவது, தொல்காப்பியத்தின் சிறப்பினை எப்படியாவது எல்லார்ட்டையும் சேர்த்துறணும் அப்படின்னு அவர் வந்து உறுதியாக இருக்காரு இருக்காங்க. இந்த மூன்றும் இருக்கு இல்லையா, இது ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. ஆனால் அவ்வளவு எளிதான பணி இல்லை. அவர் முழு மூச்சும் இந்த விஷயத்துக்கு உழைத்தாதான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதை அவர் எப்படி பண்ணுறாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சங்க இலக்கியத்தை ரொம்ப அழகாக, எளிமையாக, சுவையாக அறிமுகப்படுத்துகிறாங்க எல்லாருக்கும். அந்த வேலையை செய்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க மொழிபெயர்க்கிறாங்கன்னு அவங்க சொல்லலை, எங்கேயுமே அவங்க அப்படி குறிப்பிடுறதில்லை. நான் உரை நூல் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான மொழி அரசியல், இலக்கிய அரசியல் நினைக்கிறேன். அதாவது அந்த மொழிபெயர்ப்பு அப்படி போகும்போதே அது மிகவும் தட்டையான மிக குறுகிய பயிற்சி வெளிக்குள்ளே போயிடுது. அது அவங்க அவங்க வந்து அதை மொழிபெயர்ப்புன்னு அவங்க சொல்கிறதில்ல. அந்த உழைப்பை, அவர்களுடைய உழைப்பை வந்து மொழி உழைப்பை வந்து அவர் வந்து அப்படி குறிப்பிடுவதில்லை. நான் உரைநூல் எழுதுகிறேன் என்று சொல்கிறார்.
அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அயல் மொழிக்காரங்களுக்கெல்லாம் வந்து சங்க இலக்கியங்களை கற்பிக்கிறாங்க, மொழியிலேருந்து அதை கற்பிக்கிறாங்க. அது தவிர என்ன பண்ணுறாங்கன்னா, தொடர்ந்து இந்த மாதிரி வகுப்புகள் எடுக்கிறாங்க ஆன்லைன். நல்வாய்ப்பாக நம்ம சமூக ஊடகங்களோட காலத்தில் இருக்கோம். அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயத்தை வந்து இப்போ அவங்க சங்க இலக்கியங்களை எப்படி வந்து கொண்டு போய் அள்ளி தெளிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை விடாமல் செய்திட முடியும். அவங்க முழுமையாக செய்ய முடியுது, ஒரு தனி மனிதராக செய்ய முடியுது. நான் சொன்ன பண்பு இருக்கு இல்லையா, ஒருமை உணர்வு மட்டுமல்லாமல் அதன் அதை வந்து இப்படி முழு மூச்சாக செஞ்சால் ஒரு தனி மனிதராக செஞ்சிடலாம் அப்படின்னு. அப்போ எனக்கு இன்னொரு கேள்வி வந்தது, இந்த மாதிரி விருதுகள், அங்கீகாரங்கள், சமூக மதிப்பு. நான் கேட்டேன், இந்த விருது தொகை வந்து ஒரு லட்சம்னு சொன்னாங்க, அப்போ இதை ஒரு கோடி ஆக்கிடலாமா வைதேகிக்கு அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனால் அது எல்லாம் இந்த செயலை செய்ய வைக்காது. அவங்க வந்து இதை அந்த முழுமையை அடைய விரும்புகிறாங்க. அரைகுறையாக இந்த பணி நடந்துடக்கூடாது, எல்லார்ட்டையும் முழுமையாக சேர்த்துடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் சங்க இலக்கிய பாடல்கள் தெரியும், அகநானூறுனா என்னன்னு தெரியும், புறநானூறு தெரியும், குறுந்தொகை தெரியும், உவமைகள் தெரியும், படிமங்கள், அதாவது ஓரளவுக்கு தெரிஞ்சிருவோம். மேபி இருபது சதவீதம் தெரிஞ்சிருப்போம், முப்பது சதவீதம், ஐம்பது சதவீதம், எழுபது, அந்த சதவிகிதம் தான் வேறுபட்டிருக்குமே தவிர நம்மளுக்கு சங்க இலக்கியங்கள் மீது இருக்கிற ஆர்வம், அதில் அதுக்கு இருக்க அதோடு இருக்கிற புழக்கம், நெருக்கம் எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் என்ன விரும்புகிறார் என்றால் முழுமையை அறிய வேண்டும் என்று விரும்புகிறார். அது ரொம்ப முக்கியம். எவ்வளவு முழுமை வந்து அந்த மொழியின், நீங்கள் வந்து முதல்ல தமிழராக இருப்பதற்கு இந்த மொழியை நீங்கள் உங்களுக்கு முழுமையாக பழ பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் சங்க இலக்கியங்களை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். அரைகுறையாக அறிந்து கொண்டிருந்தால் அது வந்து உதவாது அப்படிங்கிறத வந்து அவங்க அதை அதற்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க இந்த பணியை செய்கிறாங்க. நாம் எல்லோருமே எப்படி அறிந்திருப்போம்னா சங்க இலக்கியத்தை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்போம், புலவர்கள் யாருன்னு தெரிஞ்சு வச்சுருப்போம், என்னென்ன உவமைகள் வருதுன்னு தெரிஞ்சிருப்போம், என்னென்ன பாடல்கள் சில பாடல்கள் தெரிஞ்சு வச்சுருப்போம். அதில் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்குவோம் வேறு. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நுணுகி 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 மொழியை அதை வந்து எடுத்துட்டு வந்து ஆசை தீர எல்லாருக்கும் கொடுத்துடணும் அப்படிங்கிற பிடிவாதமும் பற்றுறுதியும் உழைப்பும் ஈடுபாடும் ரொம்ப தீவிரமானது. அதை ரொம்ப கவனமாக செய்கிறாங்க. இப்போ நான் அவங்கள பற்றி பேசும்போது கூட ரொம்ப கவனமாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஆளுமை என்ன, அவங்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறதுலேருந்து அதை நான் உங்களுக்கு சரியாக நான் நான் உங்களுக்கு கடத்திடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து சங்க இலக்கிய பாடல்களை, சங்க இலக்கியத்தையும் நவீன இலக்கியத்தையும் பிரித்து பார்க்கிறோம். எப்போதும் பேச்சு வழக்கில் கூட அவங்க அவங்களே அதை குறிப்பிடுறாங்க. இந்த இதை இந்த சில மாற்றங்களை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட சிந்தனை போக்குகளில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னென்னா, நவீன கவிதை வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும், செயல் வடிவில் இல்லை, அது யாப்பு வடிவில் இல்லை, வேற ஒரு ஒரு வசன நடைக்கு வந்துருச்சு. நவீன தொன்மையான இலக்கியங்கள் வந்து யாப்பு வடிவில் செயல் வடிவில் இருக்குது அப்படின்னு. ஆனால் தொன்மைன்னு நம்ம சொல்லும்போது எப்படி நம்ம நினச்சிக்கிறோம்னா, அப்படி இருந்தாங்க அங்கே, அப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இறந்த காலத்தை வந்து இப்படியான நாகரிகம் மிக்கவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லும் இடத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நிகழ்காலத்தை ஏதோ ஒரு வகையில் உயர்த்தி காட்டுகிறோம். நிகழ் நிகழ்காலத்துடன் ஒப்பிட்டு தான் பேசுகிறோம். ஆனால் என்னன்னா, அவர் குறிப்பிடுகிற வைதேகி குறிப்பிட்டு எப்போதும் சில அறநுணுக்கங்களை அவர் சொல்கிறார். காதல், வீரம், கொடை, அறச்செயல்கள், இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு தான் ஒரு பாடலை அவங்க உங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அவங்க பேசும்போது சாதாரணமாக மொழி, அதனுடைய இலக்கணம், இலக்கியம் மட்டும் சொல்றதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பின்னாடி எல்லாவற்றிற்கும் பிறகும் தமிழர்களினுடைய பண்பாடு என்ன மாதிரியான பண்புகளோடு இருந்தது அப்படிங்கிறதுக்கு அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. ஒரு பாடலில் காதல் என்ன மாதிரியான நற்தன்மையோடு இருந்தது, வீரம் எப்படி இருந்தது, கொடை கொடை எப்படி கொடைமிக்க கொடைமிக்கவர்களாக இருந்தாங்க. அப்போ நம்ம எப்போதும் என்ன நினைக்கிறோன்னா, தொன்மைன்னு சொல்ல வரும்போது அப்படி ஒரு நாகரிகம் இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போதும் ஒரு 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 பிற்காலத்துக்கு தள் தள்ளுகிறவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் வைதேகி என்ன பண்ணுறாங்கன்னா, அதை நிகழ்காலத்திற்கு பெரும் கயிறை கட்டி இழுத்து வர்றாங்க, நம்மள்கிட்ட இழுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அது என்றோ நிகழ்ந்தது இல்லை, இன்று நம்மிடையே நிகழ வேண்டியது, நிகழ்ந்திருக்க வேண்டியது அப்படிங்கிறத வந்து அவங்க அழுத்தமாக சொல்கிறாங்க. இந்த இந்த தொன்மைன்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து இன்றைக்கு உள் உரியதாக ஆக்கிக்கணும். ஏன்னா இப்போ சிந்துவெளி பண்பாட்டு கருத்தரங்கம் நடத்தினாங்க இன்னும் சென்னை எழும்பூரில். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சமூக அசைவு நிகழ்ந்திருக்கு. சிந்துவெளி பண்பாடுங்கிறது ஒரு தொல்லியல் துறை சார்ந்த விடயமாவோ விவாதமாவோ மட்டுமே இல்லை. மொழி அறிந்த மாணவர்கள் வருகிறார்கள், வரலாற்றுத்துறை மாணவர்கள் வருகிறார்கள், தொல்லியல் துறை மாணவர்கள் வருகிறார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மொழி வந்து மொழின்ற துறையும் மொழி சார்ந்த விடயங்களும் ரொம்ப கீழான நிலையாகவோ இல்லை கடைநிலையாகவோ கருதப்பட்டிருந்தது போய் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு முதன்மையான ஒரு நிலைக்கு வந்திருக்கு தம் நண்பர்களே. தமிழ் மொழிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து நிகழ்ந்திருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வந்து ஒரு பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் வந்து அது ஒரு கடைசி துறையாக இருக்கும்ல. அப்படி இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு மொழி இல்லைன்னா மற்ற துறைகளை நாம் கையாள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிற நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதே தான் வந்து நீங்கள் சங்க இலக்கிய பாடல்களை புரிந்து கொள்ளும்போது சங்க இலக்கியங்களின் நுணுக்கங்களை எல்லாம் மொழி வழியாக, இலக்கணம் வழியாக, இலக்கியம் வழியாக அறிந்து கொள்ளும் போது தான் இன்றைய நவீன வாழ்வியலை நாம் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு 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 காலகட்டத்திற்கு நம்ம வந்திருக்கோம். அப்படியான ஒரு கால நிலைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறது தான் வைதேகியினுடைய பணிகள் வழியாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நவீன கவிதை பற்றி நம்ம பெரிய நவீன எல்லோருமே இங்கே வந்து நவீன இலக்கியவாதிகளாக இருக்கீங்க பெரும்பாலும். அதனால் சங்க இலக்கியத்தை நாம் ஓரளவுக்கு, நான் வந்து இப்போ கவிதை, நவீன கவிதையை எப்படி எழுதுகிறேன் என்றால் நான் சங்கம் சங்க இலக்கியம் அறிந்தவளாகவும் இருக்கிறேன், அதனால என்னால் நவீன கவிதையை கையாள முடிகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒட்டு மொத்த மொழி, தமிழ் மொழியினுடைய வரலாறு, அதனோட கால அமைப்பு இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ரொம்ப கவனிச்சிங்கன்னா நம்ம சங்க இலக்கியம் வழியாக தமிழர் நாகரிகம் காலத்தெல்லாம் அறிஞ்சிருக்கோம்ல, அதற்கு அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கீழடி, ஆதிச்சநல்லூர், கொடுமணல் போன்ற அந்த தொல்லியல் ஆய்வுகள் இருக்கு இல்லையா, ஒரு நவீன கவிதையினுடைய காட்சி படிமம் போல ஆயிடுச்சு. நீங்கள் நம்ம என்னதான் காலத்தை வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகள்னு அப்படி தள்ளி கொண்டு போனாலும் அது இறந்த காலத்தின் காட்சியாக இல்லை, இப்பொழுது நிகழ்காலத்தின் காட்சியாக இருக்கிறது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் கா பார்த்த விடயங்களை, அதில் நாம் அனுபவித்த அனுபவத்தை நம்ம என்ன பண்ண வே பண்றோம்னா, இப்போ கீழடியில் விஷயத்தின் வழியாக ஒரு அகழ்ந்த அகழ்ந்து வெளியில் எடுத்து அந்த காலத்தை ஒரு நவீன கால, நவீன வெளியின் நவீன காலத்தின் ஒரு காட்சி படிமமாக பார்க்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு வட்டம் வந்து முழுமை பெறுகிறது. மொழி என்பது நவீன இலக்கிய சங்க இலக்கியத்திற்கு சென்று அது ஒரு அகழ்வ ஒரு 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 கால இயக்கம் தான் இது, போராட்டம் தான். நம்ம ஒன்றும் சாதாரணமாக அகழாய்வு செய்ய முடியறதில்ல தமிழ்நாட்டில். அதில் ஒரு பெரிய அரசியல் இருக்குது. அந்த துறையில் ஈடுபடுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு முறையும் அகழாய்வு முடிந்து அந்த அறிக்கையை இந்த இந்த அரசாங்கம் வழியாக நம்ம அறிவிப்பது, அதன் வழியாக தமிழர் நாகரிகம் வந்து எவ்வளவு காலம் மிக்கது, எவ்வளவு நாகரிகம் மிக்க மிக்கது என்று இந்திய அளவில் போராடுவதற்கு நமக்கு ஒரு பெரிய அளவு போராட்டம், சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் தொல்லியல் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள். ஆனால் நான் அதற்கு நான் இலக்கிய தளத்திலிருந்து பார்க்கும் பொழுது என்னன்னா, இந்த அகழ்வாய்வு வந்து நாம் யார் என்பதை நம் முன்னே ஒரு திரை சித்திரமாக ஆக்கியிருக்கிறது. அப்பொழுது பார்த்தாலும் சங்க இலக்கியம் என்பது எவ்வளோ பெரிய செல்வம் அப் என்பது அதை நாம் கண்கூடாக உணர முடிகிறது. வெறும் சங்க இலக்கியம் வந்து நம்மளோட நேரம் போயிடுச்சா? நான் இதை முடிச்சிடறேன், இன்னும் ஒரு ஒரு பாயிண்ட். சங்க இலக்கியம் என்பது வந்து அது நமது பெருமையை பறைசாற்றுவதற்கான விஷயம் மட்டும் இல்லை, அதன் வழியாக நம்மளுடைய காலச்சக்கரம் தமிழ் நாகரிகம் வந்து என்ன மாதிரியான ஒரு ஒரு அசுரத்தனமான அசாதாரண வே பணியை செய்து கொண்டிருக்கிறது. நமது முன்னோர்களாக இருக்கட்டும், நமது வருகிற எதிர்கால தலைமுறைகளாக இருக்கட்டும், எப்படியான ஒரு ஒரு நாகரிக கண்ணியில் பயணிக்கிறார்கள் என்பதை அவர் வந்து அதை அதனால தான் அவர் இந்த அவங்க இந்த பணியை வந்து ரொம்ப அவ்வளோ கவனத்தோட அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் இறுதியான என்னுடைய கருத்திற்கு வருகிறேன். அவர் ஒரு பெண் என்பது மிகவும் மிகவும் முக்கியம் என்று நினைக்கிறேன். பொதுவாக இந்த இந்த அரசியலை வந்து இந்த இடத்துல பேசுகிறதே ரொம்ப சரியாக இருக்கும், இது சரியான நிலையில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று நான் நினைக்கிறேன். பொதுவாக ஆண்கள் ஏ கே ராமானுஜனையே எடுத்துக்கலாம், வேற யார் செஞ்சாலும் கூட அதற்கு கடுமையான வந்து ப்ரொபகண்டா, ஒரு பிரச்சாரம், இவர் எப்படி செய் இன்னுமே நம்ம ஏ கே ராமானுஜனை வந்து மறுக்கிறதே இல்லை. போயம்ஸ் ஆஃப் லவ் அண்ட் வாருங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலெக்ஷன்னு நம்ம சொல்கிறோம். நானும் அப்படி படிச்சிருக்கேன், அதை அதை அவ்வளவு உவகையோடு நான் வாசிச்சிருக்கேன். ஆனால் நான் வந்து இந்த கடந்த நாட்களில் இங்கே வைதேகி பற்றி பேசுவதற்காக அல்லது சங்க இலக்கிய பாடல்களை பற்றி பேசும் இடத்து பல பாடல்களை இவங்க ரெண்டு பேரும் எப்படி மொழிபெயர்த்திருக்காங்கன்னு ஒப்பிட்டு பார்த்தேன். அது ஒப்பிட்டு பார்ப்பது எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமானதாக இருந்தது. திருக்குறளையும் இவங்க அவ்வளோ அழகாக கவித்துவமோட பண்ணியிருக்காங்க. ரொம்ப கவித்துவமான, அதான் அவங்க சொல்கிற மாதிரி அதை அதை மொழிபெயர்ப்புன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 அலட்சியமான வி விடயம்னு நினைக்கிறேன். உரை நூல்களாக எழுதியிருக்காங்க அவங்க. அவ்வளவு ஒரு ரொம்ப பொயட்டிக்காக ஆழமான மானுட உணர்வோடு அதை பதிய வச்சுருக்காங்க. அப்போ வந்து வைதேகியை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்றால், வைதேகி செய்திருக்கிற அந்த அவங்களுடைய படைப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாவற்றையும் நாம் தினமும் வந்து முதல்ல கற்க வேண்டியது இருக்குது. தினமும் எல்லோரிடமும் அந்த படைப்புகளை கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்குது. இளம் தலைமுறைக்கு சங்க இலக்கியங்களை அறிமுகப்படுத்துவதற்கு முக்கியமான இணையவெளி அது இணையவெளி அது அவ்வளவு விடயங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்று என்று எதுவுமே இல்லை. அவங்க இந்த வாழ்க்கைக்கு அல்லது நமக்கான ஒன்றை அவர் மிகவும் நிறைவாக செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இந்த விளக்கு விருது வந்து அவருக்கு வழங்குவது வந்து ஒரு ஒரு சின்ன கைக்குலுக்கல் என்று அப்படிதான் நினைக்கிறேன். அவருடைய இந்த அசாதாரண பணியை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கும், அதை இங்கிருந்து எங்கு எடுத்துச் செல்வது என்பதற்கான ஒரு உரையாடலை தொடங்குவதற்குமான இடமாக இதை நான் கருதி இந்த வாய்ப்பிற்கு மனமார்ந்த நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.